Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய அக்ஷயா கம்பெனி ஒரு செம்மையாக ஒரு வின்னிங் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பேஸ் பண்ணி ஆடுவாங்க, ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. நம்ம எதிர்பார்க்குற நம்பர் நமக்கு கிடச்சிரும். நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தட், அருமையான வின்னிங் இருக்கிற வாய்ப்புகள் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா நானூற்றி எண்பத்தி அஞ்சு, சரிங்களா? இதுதான் நானூற்றி ஐம்பத்தஞ்சு தான் உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு தான் வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. நேற்று நம்ம சொன்ன அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அது சி போர்டில் செமையாக மேட்ச் ஆகும். நீங்கள் எடு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம், அடிச்சிருந்தாங்க சூப்பராக. அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி ஒன்றுங்கிறது ரா நம்பர், சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு ஓல்டு ரிசல்ட்டு, சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக நமக்கு இன்றைக்கி வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். மேக்ஸிமம் வந்து நமக்கு நானூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு, அதே மாதிரி அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, முந்நூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? இதை தான் நமக்கு கணக்கில் வருது. இதை உங்களுக்கு கணக்கு பண்ணி உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பாருங்கள். இதுலேருந்து நமக்கு அக்ஷயா கம்பெனி என்னென்ன நம்பர்கள் ஆட போகிறாங்க, என்னென்ன நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே வந்து ஆல் போர்டு எழுதியிருக்கும். இதில் A board, C board, B board என்ன மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி நம்பர்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துருவோம், சரிங்களா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் போன மாதம், அதாவது ஆறாவது மாதத்துலேருந்து நமக்கு இன்ன வரைக்கும் அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாமே டோட்டலாகவே கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபத்தி ரெண்டு, இந்த நானூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? இது வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர், போன மாதம் ஃபஸ்ட்டில். அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஏழு, நானூற்றி நாற்பத்தி ஒன்பது, எழுநூற்றி எண்பத்தி மூணு, எழுநூற்றி இருபத்தி ஒன்பது, அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி நாலு, சரிங்களா? அந்த முந்நூற்றி இருபத்தி நாலு தான் நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம், சரிங்களா? இருபத்தி நாலு நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ஓகே இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, இதில் வந்து உங்களுக்கு ஓல்டு ரிசல்ட்டையும் நம்ம கொடுக்குறோம். ஓல்டு ரிசல்ட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி உள்ள ஓல்டு ரிசல்ட்டையும் கொடுக்குறோம், சரிங்களா? அதே மாதிரி கீழே வந்து நமக்கு பெண்டிங் நம்பர், இன்றைக்கி கரண்ட்டில் இருக்கிற பெண்டிங் நம்பரையும் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி கரண்ட்டில் இருக்கிற draw number, trial number, old result எல்லாமே இன்றைக்கி கரண்ட்டில் இருக்கிறதான் கொடுக்குறோம். இதை வச்சு தான் நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். அதுக்கான முயற்சி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நமக்கு சூப்பராக வின்னிங் கிடைக்கும். ஏன்னா நம்ம வாழும் புரியாமல் தலையும் புரியாமல் ஒரு விஷயம் பண்ணக்கூடாது, தப்பாக போயிடாது, சரிங்களா? நமக்கு எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பண்ணால் அது ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்கும், சரிங்களா? எதுவுமே தெரியாமல் நான் ஜெயிச்சிருவேன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அது செய்யவே செய்யாதீங்க. எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுங்க. இன்றைக்கி என்ன நம்பர் இருக்குது, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி நம்பர் அடிக்கும், அது போக ப்ளஸ் அக்ஷயா கம்பெனி என்ன மாதிரி நம்பருக்கு ஆடுவாங்க, இது பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுலேயும் நம்ம கணக்கில் வரக்கூடிய நம்பர் பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின்னிங் எடுக்கலாம். டெய்லி எடுக்கலாம். நமக்கு அந்தக்கான கான்சன்ட்ரேஷன் பண்ணுறோமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். டெய்லி எல்லோரும் வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஸ்டடியை வந்து நம்ம பண்ணுறதில்ல, நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கறதில்ல, சரியாக பார்க்கறதில்ல. நம்ம அப்படியே என்ன தானு பார்த்துட்டு போய் போட்டு போயிட்டே இருப்போம், காசு தான் வீணாக போகும். அது செய்யாதீங்க. நீங்கள் போடுறதை முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. எனக்காக மட்டும் சொல்கிறேன், நீங்கள் என் வீடியோ பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, நீங்கள் எப்போயுமே கரண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வின்னிங் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நல்லா விளையாட தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போடுவாங்க, போடாமல் போட போடவே மாட்டாங்க. சரிங்களா? நல்லா விளையாடி வின்னிங் எடுக்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே கையிலேயே நோட்லேயே ஏதோ நோட் மாதிரி எழுதி வச்சுருப்பாங்க. எல்லாத்தையும் அப்போக்கப்போ அப்போக்கப்போ பார்த்துட்டே இருப்பாங்க. சரிங்களா? பார்த்துட்டே இருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இந்த டைமுக்கு இதுதான் வரும், இந்த டைமுக்கு இதுதான் வருங்கிற அவங்க டக்கு டக்குன்னு கெஸ் பண்ணிடுவாங்க. அது காரணம் என்னென்னா அவங்க அதை அப்டேட்டில் இருக்காங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்டேட்டில் இல்லைன்னா நீங்கள் எல்லாம் ஜெயிக்க முடியாது, தோற்று தான் போகணும். சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்துங்க. நான் அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர், ஸ்ரீ சத்யா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதுலேயும் பர்டிகுலராக இவங்க என்ன ஆடுற போகிறாங்க, என்ன நம்பர்களை ஆடிட்டு போன வாரம் என்ன ஆடிட்டாங்க, முந்நூற்றி இருபத்தி நாலு. சரிங்களா? அதுலேருந்து இந்த வாரத்துக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதே பார்த்தலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C board ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிருப்பீங்க, கையில் எடுத்து வச்சிருப்பீங்க. அந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுது, நீங்கள் கையில் வச்சுருக்க நம்பருக்கு பெண்டிங் நம்பருக்கு எப்படி மேட்ச் ஆகுது? ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கேட்குறோம். அது மாதிரி இருந்தால் எடுத்துங்க. சரிங்களா? A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பதினாறு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோ பதிமூணு நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு பத்து நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கி கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ஏன் வரும் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பரும் பதிமூ ப பதினாறு பதிமூணு பத்துன்னு போ பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் பார்த்தா பதினஞ்சு பன்னெண்டு இருபதுங்கிற பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு இன்றைக்கி ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். யாராவது இருக்கிறதும் நீங்கள் எடுத்து போட்டு பார்க்கலாம். சரிங்களா? ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் வரும். ஏன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர். சரிங்களா? மூணா ஒன்றாம் நம்பரும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, ஆறாம் நம்பரும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆறு ஒன்றுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ்ஸு நமக்கு ட்ரா நம்பர்லேயே நமக்கு அதுதான் இருக்குது. ட்ரா நம்பர் அறுநூற்றி அறுபத்தி ஒன்று, அதை அறுபத்தி ஒன்றை பேஸ் பண்ணி ஆடுவாங்க. ஆறாக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டுக்கு லிங்க் ஆகுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பெண்டிங் நம்பரும் அதிகமாக வந்து அக்ஷய் ஆடுவாங்க. அது போக ப்ளஸ் அவங்களுடைய ட்ரா நம்பரும் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது. புரியுதுங்க நான் சொல்கிறது? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு நாளாக ரெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் பத்தொம்போது, சி போர்டில் ஒன்று. அப்போ நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? எல்லாருமே அதே ஆறாம் நம்பரே வைப்பாங்கங்கிற கட்டாயம் கிடையாது இல்லையா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் எட்டு, சி போர்டில் உங்களுக்கு அஞ்சு ஜீரோ. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஆறாம் நம்பர் சொன்னோம் இல்லையா, ஏ போர்டில் பதினஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் இருபது. அப்போ ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பரும் ஆட்டத்தில் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, பிடிச்சிக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினேழு. சரிங்களா? எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரு ஒன்று, பதினாறு, அதே மாதிரி பதினொன்று. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பத்தொம்போது. சரிங்களா? இதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஆறாம் நம்பர் எடுத்தால் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பரு. பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இன்றைக்கி ஆறாம் நம்பர் எடுத்தாகணும். எடுக்கிறாங்களா இல்லையாங்கிறது பார்ப்போம். அது போக அக்ஷயா கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதை நம்பிக்கையோடு தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம கணக்குலேயே ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் முதல்ல கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பரை ஒன்றாம் நம்பர் அதை முதல்ல கொடுத்துருக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னு எடுங்க. ஆறாம் நம்பருக்கான பேஸ் என்ன கணக்கில் வருது அப்படின்னா எனக்கு அஞ்சுக்கு ஆறுங்கிற மெத்தடில் தான் வருது. பார்ப்போம். ஒன்றுக்கு ஆறு, அதாவது ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அந்த மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துங்க. இருந்த எடுத்துங்க. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்றாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, எட்டாம் நம்பருக்கு மூணு நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இது கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருது மேட்ச் ஆகுது என்ன எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் ஆறு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி இருபத்தி மூணு, அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி ஏழு, முந்நூற்றி இருபத்தி எட்டு, அதே மாதிரி ஏழ்நூற்றி எழுபத்தி ஏழ்நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி இருபத்தி நாலு, ஆறுநூற்றி எண்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி முப்பத்தி ஒன்பது, நானூற்றி எண்பத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி இருபத்தி ஒன்பது, அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி எட்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. இப்போ நேற்று கொடுத்த நம்பரை நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பர் மாற்றி கொடுத்தோமானா இல்லை, நேற்று அதே தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கி அதே தான் கொடுக்குறோம். நேற்று ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொடுத்துருக்கோம், இன்றைக்கும் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. நேற்று கொடுத்த நம்பர் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை. சேம் நம்பர் சேம் ரிசல்ட் அப்படி தான் வருது. நேமா அப்போ நேற்று அப்படி தான் நம்ம சொன்னோம். கண்டிப்பாக வந்து அஞ்சாம் நம்பருக்கு கட்டாயம் ஆட்டத்தில் வரும், நீங்கள் ஆள் போல போடுங்கன்னா ரெண்டு நம்பருமே வந்துருச்சு. சரிங்களா? அது மாதிரி நமக்கு இன்றைக்கும் அப்படி ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரெண்டு நம்பர் கணக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, நாற்பத்தி மூணு, அறுபத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, பத்தொம்போது, முப்பத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டு, நா எண்பத்தி நாலு, பதிமூணு, முப்பத்தி ஒன்பது, இருபத்தி மூணு, முப்பத்தொம்போது, நாற்பத்தெட்டு, அறுபத்தெட்டு, பன்னெண்டு, இருபத்தி ஒன்றுங்கிற நம்பர் தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் முதல் ப்ரையாரிட்டி, செகண்ட் ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர், இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு என்னுடைய கணக்கில் இது அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் வந்து உங்கள் எனக்கு ஒரு சில நம்பருக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த டவுவில் இருக்கணும்னு தோணுது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி தான் வருது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆயிருன்னு தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஏழுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அதுவும் போக ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.